Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இயல்பான பேரண்டத்தை உணர்ந்து தன்னை அறிந்து அண்ட சராசரங்களை தன்னுள் ஆரமாக வளைத்து கொண்டவர்களே பண்டாரம் என்று அழைக்கப்பட்டார்கள். அதுபோல் ஞானம் பறைந்த அருள் ஞானியர்களை பறையர்கள் என்று அழைத்தார்கள். இப்படி உயரிய நம்முடைய தமிழ் சொற்கள் யாவும் சிலரால் மாற்றப்பட்டு குலப்பெயர்கள் சாதிப்பெயராக மாற்றப்பட்டுவிட்டது. அன்று தன் பிறப்பின் சூட்சுமம் அறிந்துணர்ந்து தன்னை அறிந்து மெய்ஞானம் பெற்ற நம்முடைய முன்னோர்களான சித்தர்கள் அறங்கூறும் வாழ்வை வாழ்ந்து பற்று பந்தங்களை நீக்கி பிறவிப்பிணியை நீக்கிக் கொண்டு மரணம் தரும் நாசி ஓட்டத்தை வாசி ஓட்டமாக மாற்றி மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்தார்கள். இன்று மக்கள் பலரும் மூட நம்பிக்கை பக்தி எனும் மாய வாழ்வையே உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சித்தர்கள் வலியுறுத்திய அறவாழ்வை விடுத்து கூடாத இடம் கூடி அடிமையாகி அழிகின்ற மண் பொருண் பொருளுக்காக அலைந்து விஞ்ஞான உலகில் சாதிக்க வேண்டும் என்ற கனவுடன் வாழ்ந்து மூடத்தனத்தை நம்பி பயணித்து மாயத்தை உண்மையென கருதி வாழ்ந்து நிறைவில் வீழ்ந்து போவதே மனித வாழ்வாக இருக்கிறது. பேரறிவால் இயங்காமல் மனதால் இயங்கி பிறவி பெருங்கடலை நீந்த முடியாமல் வீழ்ந்து போவதற்காக நாம் பிறக்கவில்லை. அதாவது தாயின் வயிற்றில் நம்முடைய கருவானது உருவாகி வளரும்போது வாசி ஓட்டத்தில்தான் இருக்கிறது. அது பிறப்பெய்தி வந்ததும் தொப்புள் கொடி அறுத்த பின்பு நாசி ஓட்டத்திற்குள் வந்துவிடுகிறது. அதன்பின் மீண்டும் வாசி ஓட்டத்தை கொண்டு நாமே கருவறையாக வாசியை கொண்டு ஞானமடைந்தால் மட்டுமே நாம் நம்முடைய பிறவிப்பிணியை நீக்கி சிவமாக முடியும். இந்த உலகியலில் நான் யார் என்ற கேள்வி நம்முடைய எண்ணத்தில் அகமுகமாக திரும்பும்போதுதான் நம்முடைய வாழ்வு இங்கு அர்த்தமுடையதாக மாறுகிறது. ஆனால் மனிதர்கள் தங்களின் பிறவியின் நோக்கத்தை அறியாமல், முன்னோர்கள் கூறிய நல்ல குணங்களை அறங்களை பின்பற்றாமல், நிறைவேறாத கனவுகளை ஆசைகளை மனதில் ஏந்திக் கொண்டு வினைவாழ்வில் சிக்குண்டு விடுகிறார்கள். அர்த்தமற்ற இலக்கினை வைத்து பணம், புகழ், பதவி, பொருளுக்கு ஆசைப்பட்டு பிறவிப்பிணியில் முடியும் வாழ்வை வாழ்வதுதான் வாடிக்கையாக இருக்கிறது.
மனம் உணர்வுடையது போல் தெரிந்தாலும் அது உணர்வு பொருளாக மட்டும் அல்லாமல் உணர்ச்சி பெருக்கோடு செயல்படுவதால் நம்முள் வினையை உருவாக்கி விடுகிறது. மனம் என்றாலே மாயைதான். புற உலக பற்று தருகின்ற ஆசைகள்தான் மனதை பற்றி கொண்டு கோபம், வெறுப்பு, பேதம் என்ற எதிர்வினை ஆற்றலை உண்டாக்கிவிடுகிறது. இங்கு எதை உணர்ந்தாலும் அதனை நம்முடைய மனதின் வழியாக செலுத்தும்போது அது பேதங்களை உண்டாக்கி வினையாக நம்முள் ஊடுருவி விடுவதை நாம் உணரவில்லை. நம்முடைய புலன்களால் உணரும்போது அதனை மனம் ஈர்த்துவிடும். அதுவே மனதின் பலம். அப்படியான மனம் பலமானால் மனிதன் பலவீனமாகிறான். அதுவே மனம் பக்குவமடைந்து ஒடுங்கினால் பேரறிவும் உணர்வும் செயல்படும். அப்போது இல்லாத இடத்தில் இருப்பதை கொடுத்து வாழ்ந்து வினையகன்று மாமனிதனாகிறான். நாம் சிறப்பாக வாழ்வதற்கு எதிர்மறை எண்ணங்களை விதைக்காமல் வாழ வேண்டும். எந்த நட்பும் உறவும் நமக்கு பிடித்த இடத்தில்தான் நிற்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. யாரையும் இழுத்து பிடிக்காமல் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். சுற்றமான உறவுகள், நட்புகள் எல்லாம் முக்கியம்தான். உறவுகளின் வினைக்கருமத்தை உணர்ந்து பயணிக்க வேண்டும் என்பது அதைவிட முக்கியமானது. அவரவர் தன்மானத்தையும் நாம் மதிக்க வேண்டும். வாழ்க்கை புதிரானது, எவராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் அவரவர் கருமவினை பதிவுகள் வேறு. இங்கு பலரும் பிறரை பார்த்தும் பிறர் கூறுவதை கேட்டும் வாழ்வதாலே நிம்மதியை இழந்து பிறர் நிம்மதியும் இழப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள். வாழ்க்கையை நாம் அழகாக வினையின்றி வாழ்வதற்கு வழிகாட்டிய முன்னோர்களான நம் siddhargal பேரறிவால் உணர்த்தியதை நாம் பின்பற்றி வாழ்ந்தால் மிகப்பெரிய பலனை அடையலாம். அதில்தான் அன்பு, கருணை, தயவு, பணிவு, பொறுமை, திறமை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, பிறவி பிணி நீக்கும் வழிகள் என அனைத்தும் அந்த அறவாழ்வில் அடங்கியிருக்கிறது. மேலும் அவர்களை நாம் பின்பற்றும் போது நம்மிடம் திணிக்கப்பட்டுள்ள மூடத்தனங்கள் மறைந்து உண்மை ஆன்ம அறிவை அடையும் வழியும் நமக்கு கிடைக்கும். அறச்சிந்தனைகள் மேலோங்கி செயல்படும் போது உணர்ச்சி வயப்பட்டு நம்முடைய வாழ்வை இழக்க மாட்டோம். உணர்வுடன் நிலைத்து நின்று வாழ்வினில் எந்த போராட்டமுமின்றி பிறர் பாராட்டும்படி பொதுநலன் பேணும் நல்ல எண்ணங்களுடன் இந்த வாழ்வை வாழ்வோம்.
இங்கு நாம் காணும் அனைத்தும் மாயை என்றுணர்ந்து எங்கும் விட்டு கொடுத்து நம்மால் இயன்ற நற்செயல்களை செய்து வாழும்போது நம்முள் அக உணர்வு சிறப்பாக செயல்படும். உணர்வு நிலையை உணர்ந்து ஆன்ம அறிவோடு நம்முடைய செயல்கள் நடக்கும். அந்நிலையில் நாம் செய்யும் எந்த காரியங்களும் கருமமான வினை தீர்க்கும் வகையில் அமையும். உலகியல் மாயம் மறைந்து பற்றற்று வாழும் வாழ்வே நலம் என்பதை உணர்ந்து வாழ்வோம். நம்முள் அக உணர்வு சிறந்து செயல்படும் போது நல்ல சுற்றத்தை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். அதன் பின்னர் நிலைத்த வெற்றிகள் நம்மை தேடி வரும். ஆற்றிலிருந்து புறப்படும் நீரானது பள்ளம் இருக்கும் திசையை நோக்கியே நகரும். அதுபோல் பூக்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டுமே போகும். ஆனால் நாம் செய்யும் பிறநலன் தொண்டு என்பது எட்டு திக்கும் சென்று நமது வினையை தீர்க்கும் என்பதுதான் உண்மை. வாழ்வில் இன்பத்தை நினைத்து மகிழ்வதும் துன்பத்தைக் கண்டு வருந்துவதும் பக்குவமற்ற மனத்தையே காட்டும். மனம் ஆனந்தமாக இருக்க வேண்டுமெனில் இன்பமும் துன்பமும் இங்கு நிரந்தரமல்ல என்ற பக்குவமுடைய மனமாக நம்முடைய மனமானது செயல்படும். அப்போது வாழ்க்கை கடினமாக இருக்காது. நம்மை சுற்றி உள்ளவர்களின் எண்ணங்களையும் நாம் சமாளித்து விடலாம். இங்கு கணக்கு போட்டு வேலைகள் செய்யும் யாராக இருந்தாலும் மனதால் வீழ்வது உறுதி. இங்கு நாம் தேர்ந்தெடுக்கும் செயல்கள் அனைத்தும் நம்முடைய குணம் சார்ந்தது மட்டுமல்ல, நமக்கான வினையும் கூட. நம்முடைய மனதின் தேவைகள்தான் நம்முடைய பிம்பத்தை காட்டுகிறது. அது நாம் சார்ந்த மதம், சாதி என்பதுடன் சிறைப்பட்டு அதில் பேதத்தை வளர்த்து நம்முடைய மனதை வீழ்த்தி வினைவாழ்வாக மாற்றிவிடுகிறது. ஆக இயற்கையோடு ஒன்றி இயல்பாக பேதமின்றி அன்பு செலுத்தி எதையும் எதிர்பாராமல் வாழ்வை வாழ வேண்டும். அப்போது நமக்கென்று ஓர் ஞானப்பாதையை இந்த இயற்கையான பேரண்டமே நிர்ணயித்து வழிநடத்தும். வீழ்த்த நினைத்தவர்கள் வாழ்த்திவிட்டு செல்லும் அளவிற்கு நம்முடைய வளர்ச்சி இருக்கும். இங்கு நமக்கு நடக்கின்ற யாவும் நம்முடைய நன்மைக்காக நடக்கின்றது என்றுணர்ந்து வேண்டாததை புறந்தள்ளும் பக்குவம் உடையவர்களாக நாம் இருந்தால் போதும், நமக்கான வினைகளை தீர்க்கும் வகையில் நல்ல செயல்கள் தானாகவே நடக்கும். ஆக இந்த உலகம் நம்மை ஏற்க மறுத்து ஏளனமே செய்தாலும் நமக்குண்டான எதுவுமே நிகழ்ந்தே தீரும். நாம் நல்ல சான்றோர்கள் போற்றும் வாழ்வை வாழும்போது நாம் விழிப்போடு அல்லதை நீக்கி நல்லதை விதைத்து பயணிக்க பழகிவிடுவோம். அப்படி நம்முடைய மனதை ஒடுக்கி நம்முடைய இயல்பில் எளிமையுடன் நல்ல செயல்களை செய்து வாழும்போது அது நிம்மதியை தரும் வாழ்வாக இருக்கும். அதுவே பிறவிப்பிணியை நீக்கும் வழியும் ஆகும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.